நம்ம மல்லி சும்மாவே மாஸ் காட்டுவாங்க. இதில் லாயர் வேறு கிடச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, அங்கே போனால் சரி இங்கே போனால் சரி எந்த லாயரும் வந்து இப்போ ஒத்து வரவே மாட்டேங்கிறாங்க. பார் கவுன்சிலில் இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அந்த லாயருக்கு ஆப்போசிட்டில் யாருமே வந்து நிற்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவசேனா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொடுத்து இதை கொண்டாடுறாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொடுக்குறாங்க. நம்ம மல்லிக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்கள். அதாவது தன்னோட சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சார்ந்தவங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, நம்மளோட எதிரிக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியை போய் பார்த்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்து அவங்களுக்கு அள்ளு விட வைக்கிறாங்க. மல்லி எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்கும்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சில சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாயர் கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான அதிர்ச்சி ஆகிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.